எடப்பாடியால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா செங்கோட்டையன் எதுக்காக பயன்படுத்த விரும்புறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. எடப்பாடி போயிட்டு வந்ததுக்கப்புறம் செங்கோட்டையன் போறாரு. செங்கோட்டையன் போனதை பத்தி எனக்கு தெரியாதுன்னு எடப்பாடி சொல்றாரு. செங்கோட்டையனுக்கு ஓய்வு பாதுகாப்பு கொடுக்க போறதா சொல்றாங்க. இங்கிட்டு வைகை செல்வன் வந்து எடப்பாடிக்கு இஜெட் பிளஸ் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஸோ ஏதோ ஒரு முரண்பாடு இருக்குன்னு தெரியுது இல்ல?
செங்கோட்டையன் பார்த்தாரா அப்படின்னு என்னால் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்த முடியல. உங்களால் உறுதிப்படுத்த முடிஞ்சால் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன்.
தகவல் தான்.
ஊடகங்களில் வந்துச்சு, அதை வச்சு நான் ஒன்றும் சொல்ல முடியும். ஏன்னா உள்துறை அமைச்சரோ நிதி அமைச்சரையோ வந்து நம்ம அப்படி வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு வந்தாங்க போனாங்கன்னு சொல்லிட முடியாது நான் நினைக்கிறதுனால அந்த சந்திப்பே உறுதிப்படுத்தப்படலைங்கிறத ஒன்று புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, யார் வந்து சந்தித்தாலும் சரின்னு தான் சொல்லுவாங்க. இதற்கு முன்னாடியே 100 சந்திப்புகள் நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். அந்த சந்திப்புகள் எல்லாமே இவங்க வந்து நிறைய அதிருப்திகளை, வருத்தங்களை, வேதனைகளை சொல்லுவாங்க. அவங்க பாஜக பெருந்தன்மையோடு இல்லை கூலாருங்க, கம்போஸ்டாருங்க, எல்லாம் சரியாயிரும், பதட்டப்படாதீங்க, நீங்கள் நினைக்கலாம் நடக்கும், நல்லபடியாக நடக்கும்னு அவங்களை அமைதிப்படுத்துவாங்க. இதை உணர்ந்து கொண்டதுனால தான் திரு எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட சேர்றாரு. ஓஹோ, இவங்க நமக்கு பிளவு சக்தியாக இல்லை, இணக்க சக்தியாக இருக்கிறாங்க, நமக்கு சேர்ந்து நிற்கிறாங்க, கூட நிற்கிறாங்க தெரிஞ்சு அவங்க நிற்கிறாங்க. ஸோ யாராவது ஒருத்தர் பார்க்கனாலும் அது ஒன்றும் தப்பு கிடையாது. யாருனாலும் போகலாம், யாருனாலும் பார்க்கலாம், அவங்க அவங்க கருத்தை சொல்லலாம். அதில் ஒன்றும் உடனே பாஜக பிளந்துரும், அதிமுக பிளந்துரும் கிடையாது. அதிமுக பிளவுபட்டால் பாஜகவுக்கும் நட்டம்.